ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம், ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது அந்த விதத்தில் பிரம்மர முத்திரை அப்படிங்கிற ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த முத்திரை எப்படி நமக்கு பலன் அளிக்கின்றது அப்படிங்கிறத அந்த அடிப்படையை நாம் புரிந்து பயிற்சி செய்யும் பொழுது நம்பிக்கை கிடைக்கும், முழுமையான பலனும் கிடைக்கும். எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலில் முழுமையான நம்பிக்கை இருந்தால் அது வெற்றியை கொடுக்கும். ஒரு மருத்துவர்கிட்ட போகிறீங்க, எனக்கு இந்த மருத்துவர் தான் பிடிக்கும், இந்த டாக்டர் தான் பிடிக்கும், அவர் போய் பார்த்த உடனே எனக்கு அவர் கொடுக்கக்கூடிய அந்த மாத்திரையில் சரியாகிவிடும். இது எல்லாமே நமக்கு நம்பிக்கை, நம் ஒருவர் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. அப்போ அந்த மருத்துவர்கிட்ட உள்ளே போகும்போதே உங்களுக்கு அந்த நம்பிக்கையோடு போகும்பொழுது என்ன ஆகுது, அதே வந்து வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் உங்களுக்கு க்யூர் ஆகிடுது. அவர் பார்த்துட்டு எல்லாம் சரியாக போகும், இந்த ரெண்டு நாள் மாத்திரை சாப்பிடுங்க அப்படின்ற உடனே இன்னும் முழுமையாக நமக்கு நம்பிக்கை அதிகமாகி அந்த நம்பிக்கையே நம்ம உடம்புல ஒரு சுரப்பிகளை சுரந்து அந்த இரத்தத்தில் ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்தி ஆட்டோமேட்டிக்காக அந்த நோய் சரியாகிவிடும். அப்போ எந்த ஒரு நோயாக இருந்தாலும் நம்பிக்கை அப்படிங்கிறது அது தீரணும் அப்படின்னா நம்பிக்கை யார் மீது வைக்கின்றோம்? ஒரு மருத்துவர் மீது வைக்கின்றோம். இப்போ நாம் என்ன சொல்கிறோம், உங்கள் மீதே நம்பிக்கை வையுங்கள், அதுதான் முத்திரை. உங்கள் உடம்புக்குள் இருக்கக்கூடிய ஐந்தாவது அடுக்கில் இருக்கக்கூடிய மெய் உணர்வு, உயிர் ஆற்றல், ஆத்ம சக்தி, அதுவே உங்களுக்கு அற்புதமான ஆற்றலை கொடுக்கக்கூடியது. உடலில் ஏற்பட்ட குறைபாடுகள், மனதில் ஏற்பட்ட குறைபாடுகள் அனைத்தையும் நீக்கவல்ல மருந்து நம்மிடமே இருக்கின்றது. அப்போ உங்கள் மேல் நம்பிக்கை வைக்கணும். அந்த மருந்தை எப்படி வெளிக்கொணர்றோம் அப்படிங்கிறது தான் முத்திரைகள். இந்த உடல் பஞ்சபூதத்தினால் ஆனது, பல மில்லியன் செல்களினால் ஆனது. ஒவ்வொரு மில்கள் ஒவ்வொரு செல்களிலும் அந்த பஞ்சபூத தன்மை இருக்கின்றது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், இந்த ஐந்து வகையான தன்மைகள் இந்த உடலில் இருக்குது, ஒவ்வொரு செல்களிலே இருக்குது. இந்த பஞ்சபூதத்தினுடைய கண்ட்ரோல் எல்லாமே நம்முடைய கைவிரல் நுனிகளில் இருக்குது. இது நமது சித்தர்கள் இந்த பிரபஞ்சத்தையும் உடலையும் ஆராய்ச்சி செய்து நமக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம். இப்போ நம்ம உடம்புல நெருப்பு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அது கட்டை விரல் நுனி, இது நெருப்பு மூலகம்னு சொல்கிறோம். இதில் ஒரு சின்ன டச் பண்ணும்பொழுது இதயம், சிறுகுடலுக்கு நல்ல ஆற்றல் கிடைக்கின்றது. இது நீர் மூலகம். இதில் ஒரு டச் கொடுக்கும் பொழுது சிறுநீரகம், சிறுநீரகப்பை, சிறுகுடல், பெருங்குடலுக்கு நல்ல ஆற்றல் கிடைக்கின்றது. இது நிலமூலகம். இதில் ஒரு டச் கொடுக்கும்போது ஸ்பிளீன், மண்ணீரல் நன்றாக இயங்குகின்றது. இது நடுவிரல். இதில் ஒரு சின்ன டச் கொடுக்கும்போது பித்தப்பை, கல்லீரல் நன்றாக இயங்குகின்றது. இதில் ஒரு சின்ன டச் கொடுக்கும்போது இது வந்து காற்று மூலகம், நம்ம உடம்புல நுரையீரல், பெருங்குடலுக்கு நல்ல சக்தி கிடைக்கின்றது.
முதல்ல நம்ம மேலே நம்பிக்கை வேணும். அப்போ அந்த முத்திரைகள் அப்படிங்கிறது இந்த மாதிரி கைவிரல்களை மூலகங்களை இணைத்து செய்கின்ற அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த முத்திரைகளை எப்போ பண்ணலாம்? காலையில் ஒரு ஐந்துலேருந்து நாலுலேருந்து ஆறரை மணி ஏழு மணிக்குள்ளே, மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாக பன்னெண்டுலேருந்து ஒரு ஒன்றரை ரெண்டு மணிக்குள்ளே, மாலை அதே மாதிரி ஒரு ஐந்துலேருந்து ஆறரை ஏழு மணிக்குள்ளே சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ஒரு முத்திரை பண்ணாலே போதும். ஒவ்வொரு முத்திரையும் பலவிதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய முத்திரை பிரம்மர முத்திரை அப்படிங்கிற ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். மனிதனுக்கு தூக்கம் மிக முக்கியமான ஒன்று. அந்த தூக்கம் இல்லை அப்படின்னா அந்த துணை எழுத்து எடுத்துகிட்டு தூக்கமாகிடும். தூக்கம் அப்படிங்கிறது கவலை. அப்போ தூக்கம் இல்லாமல் இன்றைக்கி நிறைய நபர்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த தூக்கம் நன்றாக வருவதற்கு இந்த பிரம்மர முத்திரை ஒரு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. அதேபோல் ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கணும். நம்ம சாப்பிட்ட உணவு ஜீரணமாகணும். அந்த ஜீரணத்தை நன்றாக கொடுக்கக்கூடியது இந்த பிரம்மர முத்திரை. நிறைய நபர்களுக்கு பசியின்மை, வயிறு உப்பிசம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் இருப்பாங்க. அவர்களெல்லாம் இந்த பிரம்மர முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். சளி, ஆஸ்துமா, சைனஸ், மூக்கடைப்பு இது வெயில் காலத்திலே இருக்கும், குளிர்காலத்திலே இருக்கும். அது எல்லாமே சரி செய்யக்கூடியது இந்த பிரம்மர முத்திரை. அப்போ இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த முத்திரைகளை பத்மாசனம் இல்லைனா வஜ்ராசனம் இல்லைனா சுகாசனத்தில் அமர்ந்து காலை மதியம் கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக பயிற்சி பண்ணுங்க. இரண்டு நிமிடங்கள் பயிற்சி பண்ணாலே போதும். அதிக தூக்கம் இல்லாமல் இருக்கிறவர்கள் ஐந்து நிமிடம் பயிற்சி பண்ணுங்க. மற்றவர்கள் இரண்டு நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நல்ல ஆழ்ந்த நித்திரை கிடைக்கும். ஜீரண மண்டலம் மிக நன்றாக இயங்கும். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைக்கும். ஆஸ்மா சைனஸ் நீக்கக்கூடியது. மூக்கடைக்கு மூப்படை மூக்கை அடைக்கக்கூடிய அந்த நிலை, சளி தொந்தரவினால் வருகின்ற மூக்கடைப்பை நீக்கக்கூடியது. அப்போ ஒரு முத்திரை பலவிதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். வயதானவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணுங்க. முதுகெலும்பு நேராக இருக்கணும். முதல்ல நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ அப்படியே ஒரு ஐந்து வினாடி மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. இப்போ நம்ம முத்திரைக்கு போவோம். ஆள்காட்டி விரலை நல்லா மடிச்சுக்கிட்டு இந்த கட்டை விரலையும் நடு விரலையும் சேர்த்துக்கிடணும். உங்களுக்கு தெரிகிறக்காண்டி காமிக்கிறேன். நீங்கள் கை அப்படியே மடியில் வச்சுக்கணும். ஒரு ஃபைவ் டைம்ஸ் நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் ப்ரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நீங்கள் மடியில் இந்த கைகளை வச்சுக்கலாம்.
மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக செஞ்சு காமிக்கிறேன். முதல்ல ஆள்காட்டி விரலை உள்ளே மடிச்சுக்கிட்டு இந்த நடுவிரலும் கட்டை விரலும் நுனியும் சேர்த்துக்கிடணும். நல்லா ஒரு ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இந்த முத்திரையை செஞ்சுக்கோங்க. சாத்வீகமான உணவு எடுத்துக்கோங்க. இரவு படுப்பதற்கு முன்பாக டிவி பார்ப்பது, ஃபோன் பார்க்குறது, வாட்ஸ்அப் பார்க்குறது, ஸ்டேட்டஸ் பார்க்குறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஒம்போதரை மணிக்கு படுக்க போகிறீங்களா, ஒரு ஒம்போதே காலுக்கு இதெல்லாம் தூக்கி வச்சுருங்க. விரிப்பில் அமர்ந்து இந்த பிரம்மர முத்திரையை ஒரு தடவை பண்ணுங்கள். ஒரு ஒரு நிமிடம் பண்ணுங்கள் தூங்குவதற்கு முன்பாக. அப்படியே கண்ணை மூடி மூச்சில் மட்டும் கவனம் செலுத்துங்க. அப்புறம் அப்படியே ரிலீஸ் பண்ணிவிட்டு அந்த மூச்சு கவனத்தோடு அப்படியே படுத்துருங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் விடாமல் பண்ணிகிட்டே வாங்க. பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம், மீதி நாட்கள் பண்ணிக்கிடலாம். ஒரு ஒரு மண்டலம் விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஆழ்ந்த நிதிரை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக நல்ல நிதிரை கிடைக்கும். சைனஸ் ஆஸ்மா நீக்கக்கூடிய நிலை கிடைக்கும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். நேர்களே, ஆரோக்கியம் நம் கையில் மறந்து விடாதீங்க. இந்த முதிரை செய்யும் பொழுது நமக்குள் இருக்கக்கூடிய ஐந்தாவது அடுக்கில் இருக்கக்கூடிய ஆத்ம சக்தி அது ஒவ்வொரு அடுக்குகளிலும் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்குகின்றது. அன்னமய கோஷம், இதில் இருக்கக்கூடிய குறைபாடு, இது ஒரு உடல். பிராணமய கோஷம், மூச்சினால் ஆன உடல், அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீக்கப்படும். மனோமய கோஷம், எண்ணங்களினால் ஆன உடல். எனக்கு தூக்கம் வரல, தூக்கம் வரல, இதையே சொல்லிகிட்டு இருக்க பாருங்க. இந்த முதிரை செய்ய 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 அந்த நெகட்டிவ் தாட்ஸ் ஃபுல்லாக போயிடும். நல்ல ஆழ்ந்த நிதிரை நிச்சயமாக எனக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த முதிரை பண்ணும் பொழுதே நான் இந்த பிரம்மர முத்திரை செய்கின்றேன், நிச்சயமாக இன்று முதல் எனக்கு ஆழ்ந்த நித்திரை, நல்ல தூக்கம் கிடைக்கும். இயற்கை இறைவன் நிச்சயமாக கொடுப்பார். அதை அப்படியே ஆழ் மனதில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு இரண்டு நிமிடம் இருங்க. அப்போ மனோமய கோஷத்தில் இருக்கக்கூடிய அந்த குறைபாடுகள் நீக்கப்படும். விஞ்ஞானமய கோஷம், அதில் புத்திமய கோஷத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீக்கப்படும். கடைசியாக உள்ளே இருக்கக்கூடிய ஆனந்தமய கோஷம், நான் அதுவாகவே இருக்கின்றேன் என்பதை உணரவும் முடியும். மன அமைதி கிடைக்கும், மன இறுக்கம் நீக்கப்படுகின்றது. நம்பிக்கையோடு காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு ஆழ்ந்த நிதிரை கிடைக்கும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். ஆஸ்மா சைனஸ் வராமல் வாழலாம். நேர்களே, மகரிஷி பதஞ்சலி காலேஜ் ஆஃப் யோகா இதன் மூலமாக நம்ம பலவிதமான டிப்ளமா பயிற்சி கொடுக்குறோம். இதனுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறோம். டென்த்து தான் குவாலிஃபிகேஷன், ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஒவ்வொரு மாதமும் இந்த ஐந்து வகையான கோர்ஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் தாராளமாக உங்கள் பெயரை பதிவு செய்து ஆன்லைனில் தான் நடக்கும். அந்த டீட்டெயில்ஸ் பின்னாடி கொடுத்துருக்குறோம். ஒவ்வொருவரும் முத்திரை ஆசிரியராக, யோகாசன ஆசிரியராக, சக்ரா மெடிடேஷன் பிராணாயாம ஆசிரியராக, தெரபிட்டிக் ஆசிரியராக உருவாக அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது முப்பத்தி மூன்று வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என ஐந்து வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஆறு மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். Website W W W dot Patanjali Yogam dot com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.